ஹாய் வீவர்ஸ் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த இடம் பார்த்தீங்கன்னா திருநெல்வேலியிலிருந்து ஒரு பதினைந்தாவது கிலோமீட்டரில் இருக்கக்கூடிய காரச்சேரி அப்படிங்கிற உள்ள இடத்துல தான் பார்க்கிங்க. இந்த பஸ் ரோட்லேருந்து நேரே ஒரு போஸ்ட் தெரியுது பார்த்தீங்களா, ஸ்ட்ரைட்டாக அந்த போஸ்ட்டு, அதாவது ரோட்டிலிருந்து ரெண்டாவது நிலமாக இருக்கிறது. இந்த ரோட்டிலிருந்து ரெண்டாவது நிலமாக இருக்குது. ரோடை உங்களுக்கு காமிச்சேன், main road Srivaikuntam bus road ஆக்கம் இது. இந்த ரோட்டிலேருந்து ரெண்டாவது நிலமாக ஐந்தரை ஏக்கர் இதில் இருக்குங்க. மொத்தம் மண் வந்து உங்களுக்கு மேலே வந்து சிவப்பாக தெரிஞ்சாலும் வண்டல் மண்ணும் கூட, அதனால செம்மண் இல்லை, வண்டல் மண் தான் லேசான செம்மண் கலர் அடிக்குது. இந்த ரோட்டிலிருந்து ரெண்டாவது நிலமாக இருக்கக்கூடிய இந்த இடத்துக்கு போகிறது மங்கம்மா சாலை ஸ்கெட்சில் வந்து இருக்கதாக சொல்கிறாங்க. நிலம் யாருக்கு விருப்பப்பட்டாலும் ஸ்கெட்சு பிரகாரம் அவங்க டோசர் வச்சு பாதையை கிளியர் பண்ணி தந்துடலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒரே ஒரு கையெழுத்து தான். ஸ்ரீவைகுண்டம், அதாவது திருச்செந்தூர் போகக்கூடிய மாநில நெடுஞ்சாலை ஸ்டேட் ஹைவே கருங்குளத்திலிருந்து இது ஒரு ஆறாவது கிலோமீட்டரில் இருக்குது. தாமிரபரணி ஆறு வந்து ஒரு ஐந்து கிலோமீட்டரில் உங்களுக்கு தாமிரபரணி ஆறு டச் ஆகுது. கிளை ஆறு, மெயின் ஆறு வந்து கூட ஒரு கிலோமீட்டர், அப்படி ரெண்டு கிளை ஆறுமாக இருக்குது. மெயின் தாமிரபரணி ஆறுமாக ரெண்டு ஆறு இருக்குது. விவசாயம் பண்ணதுக்கு உங்களுக்கு ஒரு ஏற்ற நிலம். ஏன்னா ரோட்டிலேருந்து ரெண்டாவது நிலமாக மெயின் ரோட்டில் இருந்துன்னா உங்களுக்கு வந்து வேறு பல பல காரியங்களுக்காக யூஸ் பண்ணிடலாம். இது வந்து ரோட்டிலிருந்து ரெண்டாவது நிலமாக, நான் ரோட்டிலிருந்து உங்களுக்கு வந்து க்ளோஸ்அப் பண்ணி காணிச்சேன், திரும்பவும் நான் உங்களுக்கு காணிக்கிறேன். அதை ரோட்டுக்கு வந்துட்டு உங்களுக்கு காணிக்கிறேன். ரோட்டிலிருந்து கரெக்டாக ரெண்டாவது நிலம். அந்த பாதையை மட்டும் அவங்க கிளியர் பண்ணி தந்துடுவாங்க. நம்ம அதை நமக்கு இடம் பிடிச்சிட்டு நமக்கு அதுக்கு பிறகு நம்ம வந்து அதை கிளியர் பண்ணி கேட்டு அடுத்துள்ள காரியங்களுக்கு நம்ம போனால் போதும். தாலுக்கு வந்து ஸ்ரீவைகுண்டம் தாலுகால வரும். பார்த்தீங்களா, தாமிரபரணி பெல்ட்னால உங்களுக்கு வந்து நீரோட்டம் நல்லா இருக்கும். விலை பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு பத்து லட்ச ரூபா தான் கேட்காங்க. ஒரு சென்டோட விலை பத்தாயிரம் ரூபா தான் கேட்காங்க. இதிலும் நம்ம பேசி கொஞ்சம் குறைக்கலாம். விவசாயம் செய்யறதுக்கு வந்து ஏற்ற நல்ல ஒரு இடம். டோசர் அடித்து உங்களுக்கு வந்து மண்ணை கலர்னா மண்ணோட தன்மை மாறும். இந்த முள் எல்லாம் மாறும்போது அந்த இடத்தோட வேல்யூவே வேறு. இதான் பாருங்கள் ரோடு. இப்போ நான் ரோட்லேருந்து ஒருக்க அந்த இடத்த க்ளோஸ்அப் பண்ணி காணிக்கிறேன். உங்களுக்கு தேவையானால் கால் பண்ணுங்கள். Thank you.